வணக்கம் உறவுகளே. இது எங்கள் அம்மா பற்றி நான் சொல்கிறதில்ல. 1000 உறவுகள் இருந்தாலும் பெத்த தாய் மாதிரி யாரும் பார்க்க முடியாது. அவங்க ஒரு ஒரு சில டயத்தில் கோவமாக திட்டியிருக்கலாம், பேசியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். அந்த டயத்தில் நம்மளும் அவங்கள வந்து ஒரு சில கோவத்தில் வெறுக்கிறது, அவங்கள சரியாக அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது, அவங்களுக்கு எதுவும் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறையா நடக்குது. நானே பண்ணியிருக்கிறேன் அந்த மாதிரி தான் கோவப்பட்டு. இன்றைக்கி அவங்க இல்லாத டயத்தில் அதனுடைய வேதனையும் வலியும் ரொம்ப எனக்கு எடுத்துக்காட்டுது. நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இன்றைக்கி நான் கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறேன்னா, அம்மா இருந்திருந்தாங்கன்னா மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா அம்மா வீட்டிலே ஒரு மாதம் இருந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இங்கே வருவேன். இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருந்துச்சு. அம்மா போனதுனால அதுக்கப்புறம் அங்கே என்னால் போக முடியல. 4 வருஷம் ஆயிடுச்சு அம்மா போய். இன்றைக்கி வரைக்கும் நான் அதை அந்த தோட்டத்துக்குள்ளேயோ இல்லை அதில் கால் எடுத்து வைக்க முடியல. இது மாதிரி நிறையா பெண்களுக்கு நடந்திருக்கும், எனக்கு மட்டும் இல்லை. அம்மா இல்லை இல்லைங்கிற பட்சத்தில் அதனுடைய வலியும் வேதனையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்க. ரொம்ப வயசான லாஸ்ட்டில் கூட நான் போனால் தண்ணி எடுக்க மாட்டேன். போர் போடுறது தண்ணி பைப்புக்கிட்ட வரும், போய் கொண்டாந்து வீட்டுக்கிட்ட வைக்கணும். பைப்பில் அங்கே கொஞ்சம் ஒரு 10 எட்டு வச்சா போயிடலாம் அந்த பைப்பு. அதிலிருந்து நான் என்ன சொல்லுவேன்னா, டீப் வாங்கிட்டு வந்து போட்டு இழுத்து போட்டு பிடிச்சிக்கலாமா அப்படின்னா, அது வேண்டாம் அப்படி அப்படின்ட்டு போய் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. லாஸ்ட் கட்டத்துலாம் சின்ன சின்ன டப்பாவில் கொண்டு ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு போய் அதில் கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில டயத்தில் போய் டக்குன்னு செஞ்சுட்டு வந்து உட்காந்துக்குவேன். ஒரு சில டயத்தில் செய்ய மாட்டேன், அப்படியே அமைதியாக இருந்துக்குவேன். ஆனால் அம்மா அதையும் பொருட்படுத்தாமல் செய்வாங்க. போய் பால் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. பால்லாம் காய வச்சு அம்மா வந்து காப்பி அவங்க தனியாக போட்டுக்குவாங்க, நான் டீ போடுவேன். அந்த பாலில் காய வச்சுட்டா அதில் எடுத்து நான் அப்படியே போட்டு குடிப்பேன். அது மட்டும்தான் இருக்கும். அந்த டம்ளர் இது கூட லாஸ்ட் வரைக்கும் கூட அம்மா தான் கழுவிக்கிட்டு இருப்பாங்க. வச்சுட்டா அவங்களா கழுவிடுவாங்க, இல்லைன்னா ஒரு காலத்து நான் பண்ணுவேன். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பெத்த தாய் வந்து ஒரு சில கட்டத்தில் எதையும் எதிர்பார்க்காம நமக்கு வந்து செய்வாங்க, நல்ல உதவி பண்ணுவாங்க. ஆனால் அதே டயத்தில் லாஸ்ட்டில் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன். அவங்க லாஸ்ட் டயத்தில் அவங்களுக்கு தெரியாது நான் பார்த்தது. கொஞ்சம் மைண்டு மாறிக்கிச்சு. ஓரளவுக்கு இருக்கிற மைண்ட் நல்லா இருக்கிறப்பவும் தெரியும் அவங்க பார்த்துருக்குறேன். அழுத இங்கேருந்து போனப்போ ஏம்மா இப்படி இருக்கிறீன்னு கேட்டேன். ரொம்ப அழுதுகிட்டு சொன்னாங்க, சாவு வந்தால் சாக வேண்டியதானே அப்படின்னாங்க. அந்த சாவு பயம் அப்படிங்கிறது வந்து யாருக்காக இருந்தாலும் இருக்கும். அந்த டைம் வந்துருச்சுன்னா. இன்றைக்கி வயசு இருக்கும்போது நமக்கு தெரியாது, முறுக்கு இருக்குன்னு தெரியாது. அவங்க வந்து அந்த மாதிரி சொல்லும்போது பல் விளக்கிட்டு இருந்தாங்க. நான் போகும்போது ஒரு 10 நாளைக்கு சாகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி போன தோட்டத்துக்கு எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். அந்த ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி கொண்டாம்மா ப்ரெஷ்ஷை நான் கழுவி வைக்கிறேன் அப்படிங்காட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவங்களா கழுவி பண்ணிக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இது பண்ணோம். நார்மலாக அவங்க இருந்தாங்க. ஒரு 4-5 நாளுக்கு அப்புறம் பேச்சு நின்றுச்சு, பேச்சு வரல. சாடை கை சாடையில் பேசுவாங்க, அதை பண்ணிகிட்ருப்பாங்க. இது இப்போ நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் அம்மா இப்படிலாம் இறந்துட்டாங்க, ஏன் இப்படி நம்ம சரியாக கரெக்டாக பண்ணாமல் விட்டுட்டோமோ, அவங்கள ஏதாவது திட்டியிருப்போமோ அப்படின்ட்டு. ஒரு சின்ன சின்ன நல்லா பார்த்துருக்குறேன் அம்மா, அவங்களெல்லாம் நோகடிக்கலை நான். ஒரு சின்ன இதுன்னா அவங்களுக்கு வந்து ஊசி போட்டு இடுப்புக்கிட்ட ஊசி போட்டு செப்டிக் ஆயிடுச்சு. செப்டிக் ஆகி வந்து ஒரு 2, 3, 4 மாதம் அந்த புண்ணு ஆறவே இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு இந்த ப்ரெஷ் உப்பு சத்து இருக்கிறனால அது சீக்கிரம் ஆறலை. அதுக்கு நிறைய ஆஸ்பத்திரி கோயம்புத்தூர் அங்கே இங்கே வழியே கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு ஆஸ்பத்திரி, அங்கே டெய்லியும் போய் போய் க்ளீன் பண்ணி கட்டு போட்டு வரணும். அதுக்கு போயிட்டு வர்றப்ப ஒரு நாள் வந்து அந்த ஆஸ்பத்திரி பெட்டில் படுத்திருக்காங்க. க்ளீன் பண்ணுறப்ப வலி ரொம்ப வலிக்கும் போல் இருக்குது. அதை பண்ணுறப்ப என் கையை பின்னாடி நின்றுருந்தேன் நான், கொஞ்சம் கோவமாக தான் நின்றுருந்தேன். ஏன் அப்படின்னா ஒரு சின்ன இது, அவங்க வந்து அம்மா எங்கள் சின்னண்ணா மட்டும்தான் ரொம்ப பாசமாக பார்ப்பாங்க. என் மேலே ஓரளவுக்கு வச்சுருப்பாங்க, பெரிய அண்ணா மேலே கொஞ்சம் கூட பாசம் இருக்காது. அந்த இதனால் வந்து எனக்கு கொஞ்சம் கோவமாகவே தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதனால நான் நின்றுதான். அப்புறம் பின்னாடி கையை பிடிச்சாங்க. ஏம்மா என்னாச்சு அப்படின்னேன். உன் கையை பிடிச்சிக்கிறேன், கொஞ்சம் வலி ஒரு ஆதரவாக இருக்குது எனக்கு, ஒரு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. கை பிடிச்சிக்கிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து ஒரு வெறுப்பில் தான் நின்றுருந்தேன் நான். இன்றைக்கி ஏன் அது சொல்கிறேன்னா எனக்கு மனசு வலிக்குது இன்றைக்கி. அவங்க ஒரு பயத்தினாலையும் அந்த வலினாலையும் தான் நம்ம கையை தொலாவுனாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அதை அந்த அந்த நேரத்தில் கோவப்பட்டு நம்ம கொடுத்தேன், வேண்டாம் வெறுப்பாக தான் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரிட்டர்ன் வர்றப்போ கூட நடந்து வர்றப்போ அவங்களால மெதுவாக தான் நடக்க முடியும், அந்த புண்ணு இருக்கனால நான் வந்து சீக்கிரம் நான் கொஞ்சம் நடந்து வந்துட்டேன் பாதி தூரத்துக்கு. திரும்பி பார்த்தா மெதுவாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்போ யோசிக்கிறேன், அந்த கையை பிடிச்சி கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்திருக்கலாமே, ஏன் இப்படி நம்ம வந்துட்டோம். அப்போ வந்து எனக்கு கோவமாக இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் சின்ன மகனை மட்டும் பேசுகிறாங்க, நம்மளை பேசலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். இப்போ அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணுறேன். தயவு செஞ்சு நீங்கள் யாராவது இருந்தாலும் அம்மா இருக்கும்போது அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப்லாம் நீங்கள் பண்ணிடுங்க. ஆனால் எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது இப்போ அது. நன்றி, வணக்கம்.